நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்று சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நாளும் அடியேனை ஊக்கப்படுத்தி அருமையான பதிவுகளை இடும் அடியனுடைய அந்த Thiruvarul Vijayalakshmi யூடியூப்பை கேட்டுவிட்டு அதற்கு ஏற்றாற்போல் அருமையான பதிவுகளை இடும் அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இதை சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் அடியேனுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு பதிவிற்குள் செல்கிறேன். நாம் நேற்று என்ன பார்த்தோம்? நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் இந்த பரசமயங்களால் நேர்ந்த அந்த மயக்கம் அழியும்படி திருப்பாசுரம் பாடத் தொடங்கினார் என்று பார்த்தோம். நம்ம பாண்டியனும் த பிள்ளையாரால் தீண்ட பெற்று சிவபிரானது திருநீற்றை பூச பெற்றதனால் இருவினை ஒப்பும் மலபரிபாகமும் சத்தினிபாதமும் உற்று நிற்க பெற்றதனாலே முன்னைய கொடிய வினைகளிலிருந்து நீங்கியவனாய் நம்முடைய முதல்வனான சிவபெருமானை அறியும் தன்மை பொருந்தினான் என்று பார்க்கிறோம். இந்த திருப்பாடலை நாம் தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய அருமையான அந்த சொற்பதத்திலே பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். தென்னவன் மாறன் தானும் சிவபுர தலைவர் தீண்டி பொன்னவில் கொன்றையார்தம் திருநீறு பூசப்பெற்று முன்னை வல் வினையும் நீங்கி முதல்வனை அறியும் தன்மை துண்ணினான் வினைகள் ஒத்து துலையென நிற்றலாலே. திருச்சிற்றம்பலம். அருமையான அந்த திருப்பாடலை இப்பொழுது கேட்டோம். அதில் ஒரு குறிப்புரை இருக்குங்க. இருவினை ஒப்பு அப்படின்னா என்ன, அதை நம்ம பார்த்துருவோம். நம்ம இந்த சைவ சித்தாந்தம் படித்தவர்களுக்கு இதை விளக்க வேண்டாம். ஆனால் நம்ம பதிவை எல்லா தரப்பினரும் இறைவன் திருவருளால் ஆரம்ப நிலையில் இருக்கவங்களும் கேட்குறாங்க இல்லையா? அதோட சைவ சித்தாந்தம் பயின்றாலும் மற்றொரு முறை அதை கேட்பதனால் இன்னும் பயன்தானே, இன்பம் தானே என்ற வகையில் அதையும் சற்றே பார்த்து விடுவோம். இருவினை ஒப்புனா இன்பத்துள் இன்பம் விழையாமலும் துன்பத்துள் துன்பம் உறாமலும் இருக்கும் மனநிலை.
நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அப்படின்னு சொல்லி திருவருளில் அழுந்தி நிற்கும் உரைப்பால் உளதாகும் நிலை இது. இந்த நிலையில யான் எனது என்னும் செருக்கற்றிருக்கும் நிலையும் அது தானாகவே வந்தடையும். இதைத்தான் மல பரிபாகம் அப்படிங்கிறாங்க. அந்த விளக்கத்தை இப்போ மிக அற்புதமாக பார்த்தோம். அடுத்தது, இந்த உலகியல் ஒழுக்கம் மறை நூல்களில் விதித்த ஒழுக்கமே என்பதையும் அழியாமல் நிறை பெறுகின்ற வீடு பேற்றை அடைவதற்குரிய உண்மை நெறி சிவநெறியே ஆகும் என்பதையும் அழிவு பெறும் சமணர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் பலரும் புகழப்படுகின்ற பாண்டியன் அறியும் பக்குவத்தினாலேயே தான் நம்ம பிள்ளையார் என்ன பா அந்த திருப்பாடலை சொல்கிறார். வாழ்க அந்தனர் வானவர் ராணினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்று தொடங்கி பனிரெண்டு திருப்பாடல்களை கொண்ட திருப்பாசுரத்தை அருளி செய்து ஏட்டிலே எழுதுவித்து என்றும் அழியாத மெய்ப்பொருளினை உடைய அந்த திருவேட்டினை வைகையாற்றிலே தமது திருக்கரத்தினாலே இட்டு அருளினார் என்ற வகையிலே இது வரைக்கும் நம்ம இந்த பதிவினை பார்த்தோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை வல் நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.